ஓம் நமோ நாராயணாய நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஏமாறாதே, ஏமாற்றாதே, ஏமாறாதே, ஏமாற்றாதே. நண்பர்களே, இன்னைக்கு ஏச்சு பொழைக்கிறவங்க அதிகம், ஏமாத்துறவன் உயர்ந்துக்கிட்டே இருக்கான், பணம் சம்பாதிக்கிறான். ஏமாறுறவன் ஏமாந்துக்கிட்டே இருக்கான். நடிகர் விஜய்க்கு பின்னாடி போனால் என்ன கிடைக்கும்? திமுக பின்னாடி போனால் என்ன கிடைக்கும்? இரநூறுவா பிச்சை காசு, குவாட்ரு, கோழி பிரியாணி குவாட்ரு. இதுக்காக ஓடக்கூடாது. நம்ம யாரையும் ஏமாற்ற வேணாம், ஏமாற வேணாம். வேலை செய்கிற இடத்துல பன்னெண்டு மணி நேரம் வேலையை வாங்கி சக்கையாக பிரித்து பங்கு எடுத்து எட்டு மணி நேரத்துக்குரிய சம்பளத்தை தர்றான். அது ஆகாது. நல்ல சம்பளம் வேணும், உழைப்புக்கு ஊதியம் வேணும். நம்ம யாரையும் ஏமாற்ற வேணாம், ஏமாற வேணாம். வேலை கொடு, உயிரை வாங்காத. ஆகவே நல்ல வேலையை செய்வோம், நல்ல வேலையை கொடுப்போம், நல்ல வேலையை வாங்குவோம். உயிரை வாங்கக்கூடாது, பிராணிகளை வாங்கக்கூடாது. நாம் யாரையும் ஏமாற்றவும் கூடாது, ஏமாறவும் கூடாது. நாம் பிறரை ஏமாற்றினால் நாம் ஏமாறுவோம். ஆகவே நாம் யாரையும் ஏமாற்றாமலும் ஏமாறாமலும் வாழ்வோம், ஏமாறாமல் வாழ்வோம். இளிச்சவாயனாக வாழக்கூடாது. கேனையனாய ஏமாளியாக, கோமாளியாக, கேனையனாக வாழக்கூடாது. நண்பர்களே, ஏமாறாதே, ஏமாற்றாதே. வாழ்க்கையில் உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் சிரிப்பல்லவோ பொன் சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு. உழைப்பால் விளைந்த காசே உடம்பில் ஊட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஏமாறாதே, ஏமாற்றாதே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் ஹிந்த்.